வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ பேக் சைடு ப்ளவுஸில் பேக் சைடு வந்து எப்படி வந்து பேப்பரில் கட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி ஒரு வீடியோ நான் காமிக்க போகிறேன். ஸோ அதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேப்பர், இன்ச்சு டேப்பு, நமக்கு தேவையான அளவு பிளவுஸ், எது எந்த அளவு பிளவுஸ் வந்து தேவையோ நீங்கள் அதுக்கு எடுத்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிசர், ஸ்கேலு, பென்னு, பென்னார் அல்லது பென்சில், இந்த மாதிரி சாக் பீஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து நியூஸ் பேப்பர் வந்து இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி ஒரு நியூஸ் பேப்பர் எடுத்துக்கோங்க பேக் சைடுக்கு. ஓகேவா? ஸோ இப்போ இந்த பிளவுஸ் தான் நான் இந்த பிளவுஸை தான் அளவுக்கு எடுத்திருக்கிறேன். ஸோ இதில் பேக் சைடு வந்து இந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஃப்ரண்ட்டு இந்த இந்த ஃப்ரண்ட்டை ஹூக் வந்து மாட்டிருந்தீங்க அப்படின்னா அந்த ஹூக்கை வந்து கழட்டி விட்டுருங்க. கழட்டி விட்டுட்டு நீங்கள் அளவு பாருங்கள், அப்போ தான் பர்ஃபெக்டாக வரும். ஓகேங்களா? ஸோ இப்போ பேக் சைடில் வந்துட்டு நீளம் அப்படின்னா இது நமக்கு நீளம். ஓகேவா? அகலம்ன்றது இது நமக்கு அகலம். இந்த அக்குள் டு இந்த அக்குள் தான் நமக்கு அகலம். ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த பேக் சைடை எடுத்துட்டு அயன் பண்ணி எடுத்தாலும் ஓகே, இல்லைனா நோ ப்ராப்ளம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பிகினராக உள்ளவங்களுக்கு வந்து அயன் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக வந்து அளவு கிடைக்கும். சரிங்களா? சரி, இப்போ நமக்கு இதோடைய நீளம் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். சரிங்களா? அதே மாதிரி டேப் வந்து பார்த்தீங்கன்னா இன்ச்சஸ் பிரகாரம் எடுத்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். சரிங்களா? இது வந்து மீட்ருன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? மீட்ருன்றது இந்த இருக்கு பாருங்க, இந்த சைடு கீழே இருக்கிறது மீட்ரு, சென்டிமீட்ரு கணக்கு வரும். சரிங்களா? ஸோ இப்போ ஒரு மீட்ரு, ரெண்டு மீட்ரு அந்த மாதிரி மீட்ரு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி பார்க்குறது. இதில் வந்து ஹண்ட்ரடு ஹண்ட்ரடு தான். ஸோ இப்போ நம்ம வந்துட்டு இந்த பாருங்கண்ணே, எண்பது பாயிண்ட்லலாம் சில பேருக்கு தூ தச்சிடலாம். ஓகேவா? தேர்ட்டி டூ தேர்ட்டி ஃபோர் வரைக்கும் நம்ம எண்பது பாயிண்ட்டு துணியில் வந்து நம்ம தச்சிடலாம். ஸோ இப்போ அதுக்கு மேலே போகும்போது ஒரு மீட்ரு அப்படின்னா, ஒரு சென்டிமீட்டர் அப்படின்னா இதோ இருக்கு பாருங்க நூறு. சரிங்களா? இதுதான் வந்து ஒரு மீட்ரு. நம்ம இப்போ இன்ச்சஸ் கணக்கில் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஓகேவா? இப்போ வந்துட்டு இந்த பிளவுஸோடைய ஷோல்டர்லேருந்து இந்த இடுப்பு வரைக்கும் நீளம் எவ்வளோ இருக்குன்னு நம்ம பார்த்துக்கலாம். ஓகேங்களா? டேப் இங்கே வச்சுருக்கிறேன். சரிங்களா? மேக்ஸிமம் டேப் வந்து வாங்கும் போது ஸோ இந்த இது இல்லாமல் வாங்கிக்கோங்க, அப்போனா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா இந்த மாதிரி இருக்கும் போது நமக்கு ஒரு அரை இது வந்து நமக்கு இதாகும் போது நமக்கு கொஞ்சம் மிஸ்டேக் ஆகும். ஸோ மேக்ஸிமம் இந்த மாதிரி இல்லாமல் இதை விட இதாக இருக்கிறத பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம நீளம் எவ்வளோ இருக்குன்னு இந்த ப்ளவுஸில் பார்த்துக்கலாம். ஸோ இந்த ப்ளவுஸை வச்சு தான் நான் வந்து இதில் ட்ரேஸ் பண்ண போகிறேன். ஸோ இதோடைய நீளம் வந்து எவ்வளோன்னு நம்ம பார்த்துக்கலாம்.
ஸோ இங்கேருந்து இது வரைக்கும் ஓகேவா? நல்லா இந்த மாதிரி ரொம்ப சுருக்கம் இல்லாமல் இந்த மாதிரி ப்ளவுஸுமே நல்லா இப்படி வச்சு இடுங்க. ஸோ பதிமூன்றரை இருக்குது. ஸோ பதிமூணே முக்கால் எனக்கு பதிமூணே முக்கால் இருக்குது. ஓகேங்களா? இப்போது ஷோல்டரோடைய அதாவது நீளம் வந்து பதிமூணு முக்கால். ஓகேவா? அடுத்து நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அகலம். இந்த அக்குள்ள இருந்து இந்த அக்குள்ள இருந்து இது வரைக்கும் எடுக்கணும். நல்லா முன்னாடி உள்ள ஹூக்கை கழட்டி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இந்த இருக்கு பாருங்க, இந்த அக்குள்ள இருந்து ஸோ ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அகலம் வந்து டுவெண்ட்டி இருக்கு. அகலம் வந்து டுவெண்ட்டி இருக்கு. ஸோ நமக்கு அகலம் வந்து எவ்வளோனா டுவெண்ட்டி. ஓகேவா? ஓகே, அகலம் வந்து டுவெண்ட்டி, இது நீளம் வந்து பதிமூணே முக்கால் இருந்தது. பதிமூன்றையே நான் வச்சுக்கிறேன். ஓகேவா? இப்போ இந்த ப்ளவுஸை வந்து எடுத்துடலாம். ஓகேயா? ஸோ நியூஸ் பேப்பர் வந்து நான் எப்படி எடுத்திருக்கிறேன், இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு பேப்பராக எடுத்திருக்கிறேன். சரிங்களா? ஸோ இப்போ இந்த நியூஸ் பேப்பரை இப்படி விரிச்சுக்கோங்க. நியூஸ் பேப்பரை இப்படி விரிச்சிட்டு ஸோ நம்ம எவ்வளோ எடுத்தோம், அகலம் வந்து எவ்வளோ எடுத்தோம், டுவெண்ட்டி இருபது இருந்தது. அக்குள் டு அக்குள் வந்து டுவெண்ட்டி இருந்ததா? ஸோ அந்த டுவெண்ட்டி வந்து இங்கே இருக்கான்னு பார்க்கலாம் முதல்ல. அதாவது நியூஸ் பேப்பரை விரித்து வச்சிருக்கிறேன் நான். அந்த டுவெண்ட்டி வந்து இங்கே இருக்குதான்னு சொல்லி பாருங்க. ஸோ டுவெண்ட்டி இருக்குது. ஓகேவா? ஸோ எனக்கு டுவெண்ட்டி கிடைச்சிருச்சு. ஸோ நான் இங்கே மார்க் பண்ணியிருக்கிறேன், அது உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்க. ஸோ இதுதான் எனக்கு வந்து டுவெண்ட்டி. ஓகேவா? எனக்கு டுவெண்ட்டி கிடைச்சிட்டு. ஸோ இப்போ அதுக்கு நம்ம இங்கிட்டு வந்து எக்ஸ்ட்ரா தையலுக்குன்னு அளவு விடணும். தையல் அளவுனா என்ன அப்படின்றத சொல்கிறேன் பாருங்க. இந்த இருக்கு இல்லையா, பேக் சைடில் ஸ்டிச் பண்ண வரைக்கும் நம்ம அக்குள்ள இருந்து ஸ்டிச் பண்ண வரைக்கும் டுவெண்ட்டி இருந்ததையா. இது போக எக்ஸ்ட்ரா இந்த இவ்வளோ துணி இருக்கா நமக்கு, இவ்வளோ துணி இருக்கா தையல். இதுதான் வந்து நம்ம தையலுக்கு விடுற அளவு. ஓகேங்களா? இப்போ இந்த தையலுக்கு ஒன்றே ஹால் எடுக்கலாம், ஒன்றரை இன்ச்சு எடுக்கலாம், ரெண்டு இன்ச்சு எடுக்கலாம். இந்த பிகினராக ஸ்டா புதுசாக பழகிட்டு இருக்கவங்களாம் ரெண்டு இன்ச்சு எடுத்துக்கோங்க. ஸோ நம்ம மிஸ்டேக் பண்ணாலுமே நமக்கு அது ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். அதனால் இப்போது நான் வந்து எவ்வளோ எடுக்கிறேன்னா ஒன்றரை இன்ச்சு வந்து நான் எடுத்துக்கிறேன். ஓகேவா? சரி, இப்போது இந்த டுவெண்ட்டியோட இந்த டுவெண்ட்டியோட ஒரு ஒன்றரை இன்ச்சு சேர்க்கணும். அது எப்படி சேர்க்கணும் அப்படின்னா நான் சொல்கிறேன் பாருங்கள். இந்த டுவெண்ட்டி நான் மார்க் பண்ணியிருக்கிறேன் இல்லையா? இப்போ இதோட ஒன்றரை இன்ச்சு வந்து தையலுக்கு நான் ஆட் பண்ணிக்கிறேன், அதாவது சீம் அலவன்ஸ். ஓகேவா? ஸோ இதுல இருந்து இதுதான் ஒன்றரை இன்ச்சு. ஸோ ஒன்றரை இன்ச்சு வந்து நான் விட்டுட்டேன் பாருங்க, இதுதான் ஒன்றரை இன்ச்சு. ஸோ ஒன்றரை இன்ச்சுன்றது டேப்லையும் காமிக்கிறேன். ஒன்று ஒன்றுக்கு பக்கத்தில் ஒரு நடுவில் ஒரு பெரிய கோடு தெரியுதையா? ஸோ இந்த இந்த கோடு தான் அரை. ஓகேவா? இதுக்கு முன்னாடி உள்ளது கால். ஸோ இப்போ இந்த ஒன்றரை இன்ச்சு நான் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டியோட ப்ளஸ் ஒன்றரை வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். ஸோ இதில் இருந்து இந்த செகண்டாக நம்ம போட்டிருக்கோம் இல்லையா ஒன்றரை இன்ச்சு, அதுலேருந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டு ஸோ அந்த அதை வந்து நம்ம கட் பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ நான் இப்போ ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுக்கிறேன். ஓகேவா? ஸோ நான் ஒன்றரை இன்ச்சுக்கு கோடு போட்டு எடுத்துட்டேன். இந்த பேப்பரை வந்து இந்த பேப்பரை வந்து நம்ம இப்போ கட் பண்ணி எடுத்துடலாம். ஓகேங்களா? பேப்பர் கட் பண்ணுறதுக்கெலாம் இந்த மாதிரி சிசர்ஸ் யூஸ் பண்ணுங்கள். இல்லைனா இதுலேயே ஸ்மால் சைஸ்லாம் இருக்கும் இல்லையா, அந்த சைஸ் கூட கட் பண்ணுங்கள். ஸோ இது வந்து துணிக்கு வெட்டுறதை வந்து பேப்பருக்கு வந்து யூஸ் பண்ணாதீங்க. துணி கட் பண்ணும் போது நமக்கு ஒரு மாதிரி துணி வந்து நல்லா வெட்டாது. ஸோ இந்த மாதிரி சிசர் வந்து யூஸ் பண்ணாதீங்க. இப்போ நம்ம இந்த சிசர் வச்சு இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து இதை எப்படி மடக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சேமாக மடக்கிறணும். புரியுதா? ஸோ இந்த மாதிரி சேமாக இப்படி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகேவா? இப்போது தெரியுதா? இந்த மாதிரி சரிசமமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி பேப்பரை மடக்கி அந்த நம்ம அந்த சைடு கட் பண்ணி எடு அதாவது டுவெண்ட்டி அளவு எடுத்துட்டு அதில் இருந்து ஒன்றரை இன்ச்சு நம்ம ஆட் பண்ணி சீம் அலவன்ஸ் விட்டு அந்த இதுலேருந்து கோடு போட்டு நம்ம கட் பண்ணிவிட்டு சரிசமமாக இந்த மாதிரி நம்ம டூ ஃபோல்டு பண்ணி இந்த மாதிரி மடக்கி எடுத்துருக்கோம். சரிங்களா? இப்போது இதில் கீழே இருந்து தையலுக்குன்னு அளவு நம்ம விடணும். ப்ளவுஸ் வந்து இதில் மே இதுக்கு மேலே நம்ம ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ அதில் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் துணியில் போடும் போதும் சரி, பேப்பரில் கட் பண்ணும் போதும் சரி, என்ன பண்ணணும்னா ஒன்றரை இன்ச்சு அல்லது ரெண்டு இன்ச்சு விடுவாங்க. ஸோ நம்ம வந்து ஒன்றரை இன்ச்சு வந்து நம்ம இப்போது கீழே எடுத்துக்கலாம். ஸோ எதுக்கு அப்படின்னா ப்ளவுஸுக்கு கீழே நம்ம மடக்கி அடிப்போம். என்ன என்னதுன்னு சொல்கிறேன். ப்ளவுஸுக்கு கீழே நம்ம மடக்கி எடுப்போம். அதாவது ப்ளவுஸோடைய இது ப்ளவுஸுக்கு கீழே. ஸோ இதுக்கு கீழே இப்படி நம்ம மடக்கி அடிக்கணும். சரியா? இதுக்கு கீழே மடக்கி அடிக்கிறதுக்கு ஒன்றரை இன்ச்சு வந்து நம்ம வந்து இப்போ எடுத்துக்கலாம் கீழே. ஸோ ஒன்றரை இன்ச்சுன்றது நான் காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. ஸோ இந்த ரெண்டுக்கும் சென்டரில் ஒரு பெரிய கோடு ஒன்று வந்திருக்கும், அதுதான் ஒன்றரை. ஸோ அந்த ஒன்றரை இன்ச்சு நம்ம இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி மார்க் பண்ணி விட்டுட்டு ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் ட்ரா பண்ணிக்கோங்க. தெரியுதா? தெரியுதா? ஸோ ஒன்றரை இன்ச்சு வந்து நான் ட்ரா பண்ணியிருக்கிறது உங்களுக்கு தெரியுதா? ஸோ இதுதான் ஒன்றரை இன்ச்சு கீழே. இதுக்கு இந்த ஒன்றரை இன்ச்சுக்கு மேலே தான் நம்ம ப்ளவுஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணுவோம். ஸோ இது ஒன்றரை இன்ச்சு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கீழே வந்து ஒன்றரை இன்ச்சு எடுத்திருக்கோம் இல்லையா, அதுக்கு மேலே அந்த ஒன்றரை இன்ச்சுக்கு மேலே ப்ளவுஸை வந்து இந்த மாதிரி வச்சுக்கணும். ஓகேவா? ஃபோராக ஃபோல்டு பண்ணி இந்த மாதிரி வச்சுக்கணும். ஓகேவா? இந்த ஒன்றரை இன்ச்சுக்கு மேலே தான் நான் இந்த ப்ளவுஸை வந்து இது பண்ணியிருக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நல்லா கரெக்டாக கரெக்டாக எடுத்து வைக்கணும். ஓகேவா? ஸோ ஒன்றரை இன்ச்சுக்கு மேலே. ஸோ இந்த மாதிரி நான் கரெக்டாக எடுத்து வச்சுட்டேன். இப்போது இந்த இருக்கு இல்லையா, இங்கே கீழே கழுத்தோடைய இறக்கம். ஸோ இதோடைய கரெக்டான அளவு கரெக்டான அளவு கால் இன்ச்சு, குவார்டர் இன்ச்சு வந்து ஐ மீன் கால் இன்ச், கால் இன்ச்சுக்கு தையலுக்காக மேலே ஒரு அளவு போட்டிருக்கோம். சீம் அலவன்ஸும் கீழே கரெக்டான அளவும். அதே மாதிரி நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸோ இங்கே ஷோல்டர் வந்து ஓகேவா, ஷோல்டர் வந்து ரொம்ப இப்படி இப்படி அகழ்ச்சிடக்கூடாது, கரெக்டாக இந்த மாதிரி வச்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு, ஸோ இங்கே கரெக்டான அளவு கால் இன்ச்சு தையல் அளவு. அதே மாதிரி இந்த கார்னர், இந்த கையும் ஸ்லீவும் ஷோல்டரும் ஜாயிண்ட் ஆகிற இடத்துல அந்த ஸ்டிச் வந்திருக்கிற இடத்துல கரெக்டான அளவு கால் இன்ச்சு தையலுக்காக விட்டுறணும். ஸோ அதே மாதிரி இந்த அக்குள், சரிங்களா, இந்த அக்குள் வந்து கரெக்டான அளவு தையலுக்கு மேலே விடணும். ஓகேவா? கால் இன்ச்சு கீழே கரெக்டான அளவு மேலே க தையலுக்கு விட்டுட்டு, ஸோ இதை அப்படியே நம்ம ட்ரா பண்ணிவிட்டு, ஸோ இங்கிட்ட ஒன்றரை இன்ச்சு நம்ம அப்படியே நம்ம எடுத்திருக்கோம் இல்லையா, ஃபஸ்ட்டே ஸ்டார்டிங்லேயே நம்ம ஒன்றரை இன்ச்சு வந்து எடுத்துட்டோம் இல்லையா, ஸோ அந்த அளவு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கரெக்டான அளவு தையல் அளவு கரெக்டான அளவு இங்கிட்ட தையல் அளவு விட்டுருக்கோம் இல்லையா, இது ஸ்ட்ரைட்டாக இந்த ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுட்டு மேலே ஒரு கால் இன்ச்சோ இல்லை அரை இன்ச்சோ அது உங்களுடைய விருப்பம். ஓகேவா? மேலே இப்படி பண்ணிடணும். ஸோ இப்போ இதை எடுத்துடலாம், நம்ம ப்ளவுஸை எடுத்துடலாம். ஓகேவா? உங்களுக்கு தெளிவாக தெரில, ஸோ நான் ட்ரா பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேவா? ஸோ இப்போ நான் காமிக்கிட்டா கீழே வந்து ஒன்றரை இன்ச்சு நம்ம எடுத்துருக்குறோம் தையல் அளவு. ஸோ இதுக்கு மேலே இந்த ஒன்றரை இன்ச்சுக்கு மேலே ப்ளவுஸ் வச்சு கழுத்தோடைய கரெக்டான அளவு தையல் அளவு. ஓகேவா? அதே மாதிரி ஷோல்டரோடைய ஷோல்டருடைய கரெக்டான அளவு சீம் அலவன்ஸ். அதே மாதிரி கரெக்டான இந்த இருக்கா கரெக்டான அளவு சீம் அலவன்ஸ். அதேபடி ஆம் ஹோல் வந்து இது கரெக்டான அளவு மேலே நம்ம விடணும் சீம் அலவன்ஸ். நல்லா கவனிச்சுக்கோங்க, கீழே விட்டுறக்கூடாது. ஸோ கரெக்டான அளவு சீம் அலவன்ஸ் வந்து நம்ம மேலே விட்டுருக்கோம். இது வந்து நம்ம ஒன்றரை இன்ச்சு நம்ம விட்டோம் இல்லையா, இது கரெக்டான அளவு வந்துருச்சா. இந்த ஒன்றரை இன்ச்சு இந்த கேப் வந்து நம்ம சீம் அலவன்ஸ் வந்து முன்னாடியே நம்ம எடுத்தோம் எடுத்தோம் இல்லையா. இருபது வந்து நமக்கு அகலம் வந்தது, அதோட ஒன்றரை இன்ச்சு நம்ம ஆட் பண்ணி ஸோ மிச்சம் இருக்கிற பேப்பரை நம்ம கட் பண்ணோம். ஸோ இது இப் இதுதான். ஓகேவா? ஸோ இப்போ ஆம் ஹோல் ரவுண்டு வந்து நம்ம ட்ரா பண்ணணும். ஓகேவா? ஆம் ஹோல் ரவுண்டுக்கு வந்து ஒன்றரை இன்ச்சு வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். சரிங்களா? ஒன்றரை இன்ச்சு இன்ச்சு. ஓகேவா? இந்த இருக்கு இல்லையா, இது இதுதான் ஒன்றரை இன்ச்சு. ஸோ இந்த கா இந்த சென்டர் இந்த இருக்குல்ல, ஸோ இந்த இருக்கு இல்லையா, இந்த எல் சேஃப் வருதுல, இந்த கார்னர்ல இருந்து இப்படி வைக்கணும். ஓகேவா? தெரியுதா? இந்த கார்னர்ல இருந்து ஸோ இங்கே வந்து நம்ம ஒன்றரை இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கிறோம். ஸோ நான் இப்போ மார்க் பண்ணிக்கிறேன் பாருங்க. ஸோ இந்த கார்னர்லேருந்து இந்த ஒன்றரை இன்ச்சை மார்க் பண்ணிக்கிறேன். ஓகேவா?
ஸோ இதை வந்து நம்ம இப்போ ரவுண்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஒன்றரை இன்ச் எடுத்துட்டு எப்படி ரவுண்ட் பண்ணுறேன்னு பாருங்கள். ஸோ இந்த ஸ்கேல் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஞ்சு ஸ்கேலுன்னு சொல்லி கேட்டிங்கனாலே கடைகளில் வந்து கிடைக்கும். இல்லைனா அமேசான், ஃப்ளிப்கார்ட் அந்த மாதிரி கூட நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க, ஆர்டர் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? இது நார்மலாக நம்ம தையல் மெட்டீரியல்ஸ்க்கு நம்ம வாங்குவோம் இல்லையா, ஃபுட்டர் அந்த மாதிரி கடைகள்லாம் கேட்டிங்கனாலும் ஆரி ஒர்க் அந்த மாதிரி கடைகள்லாம் இந்த மாதிரி ஸ்கேல்லாம் கிடைக்கும். ஓகேவா? இந்த மாதிரி ஃப்ரெஞ்ச் ஸ்கேலுன்னு கேட்டிங்கன்னா கிடைக்கும், இதை வாங்கிக்கோங்க. இது வந்து நல்லா பிகினராக உள்ளவங்களுக்கு வந்துட்டு கர்வ் போடுறதுக்கு வந்துட்டு நல்லா ஃபினிஷிங் வந்து நல்லாயிருக்கும். இப்போ இதை வச்சு தான் இப்போ நம்ம லைன் ட்ரா பண்ண போகிறோம். சரியா? எப்படி ட்ரா பண்ண போகிறோம்னு பாருங்கள். ஸோ இந்த ஒன்றரை இன்ச்சு,
அம்மா தைக்கலையா?
ஸோ இப்போ இதை நம்ம கட் பண்ணலாம். ஓகேவா? கட் பண்ணுறதுமே ஃபுல்லாக அந்த இது சிசரை வந்து நல்லா இப்படி ஃபுல்லாக இப்படி ஓப்பன் பண்ணி பண்ண வேணாம், லைட்டாக இது பண்ணி பண்ணாலே போதும். ஓகேவா? ஸோ சீம் அலவன்ஸில் தான் கட் பண்ணணும். நான் இந்த கால் இன்ச்சுக்கு உள்ள யூ சேஃபே நான் கட் பண்ணிக்கிறேன். ஓகேவா? இதான். ஸோ ஃப்ரண்ட் வந்து இப்படி தான். இப்போ வந்து நம்ம எந்தெந்த இடத்துல நாச் போட்டுக்குவோம் அப்படின்னு பார்ப்போமா? அதாவது லைட்டாக கட் கொடுக்கறது இந்த இருக்கு இல்லையா, ஒன்றரை இன்ச்சு இந்த இடத்துல லைட்டாக நம்ம கட் கொடுத்துக்குவோம். ஓகேவா? இந்த மாதிரி கரெக்டாக வச்சுக்கோங்க. கரெக்டாக வச்சுட்டு இதை லைட்டாக கிளாத்தாக இருந்தாலும் சரி பேப்பராக இருந்தாலும் சரி இந்த மாதிரி ஒரு அடையாளத்துக்காண்டி நம்ம மடக்கி அடிக்கிறதுக்காண்டி இப்படி லைட்டாக ஒரு கட் கொடுத்துக்கோங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் எங்கே நாட் கொடுக்கணும் அப்படின்னா இங்கே. ஸோ நம்ம ஆம்ஹோல்ல இருந்து ஹே இடுப்பு வரைக்கும் நம்ம இது பண்ணோம் இல்லையா, இந்த இடத்துல ஒரு சின்ன நாட் கொடுத்துக்கணும். எப்படின்னா இந்த மாதிரி லைட்டாக இப்படி பிடிச்சிட்டு சின்னதாக ஒரு கட் கொடுத்துக்கோங்க. அவ்வளோதான். ஓகேவா? தெரியுதா உங்களுக்கு?
ஸோ கட் கொடுத்துருக்கிறது தெரியுதா? இந்த மாதிரி ஒரு கட் கொடுத்துக்கிட்டிங்கன்னா ஸோ நம்ம இந்த இடத்துல தான் நேராக ஸ்டிச் போடணும் அப்படின்றது தெரியும். ஸோ இன்னும் உங்களுக்கு வேறு எங்கெல்லாம் கட் கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல கா நம்ம மேலே கால் இன்ச்சு விட்டு நம்ம கட் கொடுத்துருக்கோம் இல்லையா, இந்த இடத்துல கூட லைட்டாக இந்த மாதிரி நாட் கொடுத்துக்கலாம் நம்ம. ஓகேவா? அவ்வளோதான். ஃப்ர பேக் சைடு வந்து ப்ளவுஸோடைய பேக் சைடு வந்து அவ்வளோதான். இதில் யாருக்கும் டவுட் இருந்ததுன்னா நீங்கள் என்கிட்ட கீழே மெசேஜில் கேளுங்க, நான் கண்டிப்பாக சொல்லித்தரேன். ஸோ ஃப்ரண்ட் பேக் சைடு ப்ளவுஸோடைய பேக் சைடு வந்துட்டு இவ்வளோதான். ஓகேவா? தெரியுதா? இப்போ நம்ம இதை செக் பண்ணி பார்த்துடலாமா? நம்ம அக்குள் டு அக்குள் டுவெண்ட்டி எடுத்தோமா, அது போக ஒன்றரை இன்ச்சு நமக்கு இருக்கான்னு சொல்லி பார்த்துடலாமா? ஸோ இப்போ நம்ம செக் பண்ணிடலாமா? நம்ம கரெக்டாக எடுத்திருக்கோமான்னு சொல்லி பார்த்துடலாமா? ஸோ நம்ம நாட்ச் கொடுத்துருக்கோமா, இந்த ஒன்றரை இன்ச்சு அதுக்கு நாட்ச் கொடுத்தோமா, அதுலேருந்து இந்த நாட்ச் வரைக்கும் நமக்கு டுவெண்ட்டி இன்ச் வரணும், அப்படி தானே? இப்போ பார்த்துலாம், செக் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ இந்த இதில் இருந்துட்டு
நாங்கள் கத்திரிக்கோல்.
அதாங்க புடி. ஸோ டுவெண்ட்டி இன்ச் வருது, தெரியுதா? இந்த லைனுக்கு நேராக டுவெண்ட்டி இன்ச் வருதா? அந்த நாட்ச் அந்த அந்த நாட்ச்ல இருந்து ஸோ இது வரைக்கும், இந்த இது வரைக்கும் டுவெண்ட்டி இன்ச்சு. அது போக நம்ம எக்ஸ்ட்ரா வந்து எவ்வளோ விட்டுருந்தோம், ஒன்றரை இன்ச்சு விட்டுருந்தோம். அந்த கேப் தான் இது. ஓகேவா? ஒன்றரை இன்ச்சு, அவ்வளோதான். ஸோ இதில் உங்கள் யாருக்காவது டவுட் இருந்தது அப்படின்னா தாராளமாக நீங்கள் என்கிட்ட கேட்கலாம் மெசேஜில், நான் கண்டிப்பாக சொல்லி தருவேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க, ஷேர் பண்ணி விட்டுருங்க, லைக் பண்ணிடுங்க. லைக் பண்ண மறந்துடாதீங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.